அதிமுக வாக்கில் சார்ந்து வந்து பிரித்தாங்கன்னா அது யாருக்கு சாதகமாகும்? திமுக சாதகமாயிட்டு இருக்கு. இதில் என்ன பெரிய கருத்து கணிப்பு? வந்து அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து பண்ணுற இடத்துல வந்து பிஜேபி இருந்துக்கிட்டு அந்த கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நசுக்கிக்கிட்டு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணாங்க. ஒரு கட்டத்தில் இப்போ வந்து ஒரு கிட்டத்தட்ட கிடச்சது வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு வந்து ஒரு பலாப்பழம் தான் கிடச்சி. பொது அரசியலில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 பேரை கூட்டி வச்சுக்கிட்டு கெக்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டு பேட்டி கொடுத்துட்டு போகிற விஷயம் இல்லை இது. அண்ணாமலை இப்போ அது உணரணும். நீங்கள் இன்னும் அந்த நடைபயணத்தெல்லாம் நீங்கள் அந்த காட்சியெல்லாம் பார்க்கல. இந்த ஆயாவை கட்டி பிடிக்கிறது, செருப்பு கொண்டு வந்து இவர்கிட்ட கொடுக்கறது, இந்த சின்ன பிள்ளைங்களாம் உட்காந்து ஆடும்போது பார்த்துருப்பீங்க.
ஆமாம், ஓகே, ஆமாம்,
என்னென்னு கேட்டால் தூக்குற மாதிரி கேட்டால், அப்பா நான் கிளம்புறேன்ப்பா, நீங்கள் வந்து முதல்ல வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த சூரி கூட ஒரு படத்தில் சொல்லார், பரோட்டா சாப்பிட்டேன் முதல்ல இருந்து போகலான்னு சொல்லார்ல.
பரோட்டா சாப்பிடும் போடு போடுற.
இப்போ அண்ணாமலை நிலைமை அப்படி தான் இருக்குது கிட்டத்தட்ட. நம்ம வீட்டில் இருக்கவங்க யாருக்கும் பாதுகாப்பு இருக்காது. இவன் நம்மளை ஆள ஆரம்பிச்சிருவான், அதிகாரத்துக்கு வந்துடுவான். இவனை வந்து இப்படி தான் விரட்டணும். நாங்கள் இங்கே 10 பேர் விரட்டுறோம், ஏய் அந்த ஏரியாவில் நீங்கள் ஒரு 10 பேர் விரட்டுங்க, நீங்கள் அந்த. அதனால தான் மாவட்டம் மாவட்டமாக ஒரு ரோட் ஷோ நடத்தினாலும் மோடிக்கு கூட்டமே இல்லை. இங்கே திராவிடத்தை ஏற்றுப்போம், தமிழ் தேசத்தை ஏற்றுப்போம். நீ யார்? ஆரியம், உன்னுடைய கொள்கையை வேறு, உனக்கு எங்களுக்கு மேட்சே ஆகாது. எந்த வகையிலும் மேட்ச் ஆகல. நீ அண்ணாமலை தூக்கி போட்டா அண்ணாமலை ஒரு கோமாளி. என் உயிரே போனாலும் நீட்டை நீக்க மாட்டேன், நீட்டை நீக்க மாட்டேன்றான். அப்போ அனிதாவோட மரணம், இன்னும் எத்தனையோ குழந்தைங்க செத்து போயிட்டாங்களா, அதோடைய மரணம், அதுக்கு என்ன விட விட?
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்வன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சி நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் மதிப்பிற்குரிய che guevara jaishankar அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்க.
தற்போது வார இதழ்களுடைய கருத்து கணிப்பு எல்லாமே வந்துச்சு. குறிப்பாக தந்தி டிவியோட கருத்து கணிப்பு வந்துச்சு. இதற்கு முன்பாக C Voter, Times Now, Times of India அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கருத்து கணிப்புமே எல்லாமே வந்திருக்கு. இது எல்லாமே தமிழ்நாட்டில் திமுக கூட்டணிக்கு, இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வருது. சில தொகுதிகளில் இழுபறி நீடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பத்திரிகைகளுமே எழுதுறாங்க. சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய வாக்கு சதவீதம் உயரும் அப்படிங்கிறதுலையும் வந்து எழுதியிருக்காங்க. இந்த கருத்து கணிப்புகள் எல்லாமே சொல்வது என்னன்னு நினைக்கிறீங்க?
கருத்து கணிப்பு சொல்லப்பட்டது உண்மையா அல்லது பொய்யா அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கே இருக்கிற பெரிய ஊடகங்கள், நான் சொல்கிறது என்ன, மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள், யூடியூப்பை நான் சொல்ல மாட்டேன்.
ஓகே,
யூடியூப்பில் எப்படியோ போராடி ஏதோ செய்திகளை வெளியிடுறாங்க. ஆனால் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது குறிப்பிட்டு நான் பேரை சொல்ல விரும்பலை. இவங்களான்னு கேட்டால் ஒன்று ஆளுங்கட்சி அல்லது எதிர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் மத்திய ஆளுங்கட்சி அல்லது மாநில ஆளுங்கட்சி, இவங்களுக்கு சாதகமாக சொல்கிறாங்கன்னு எடுத்துக்கலாம்.
இல்லை நடுநிலையோடு நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களே.
அது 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 நடுநிலையும் கிடையாது, புண்ணாக்கும் கிடையாது. நீங்கள் நடுநிலை, நீங்கள் இந்த நடுநிலைன்ற வார்த்தை இல்லை, இந்த நடுநிலைன்ற வார்த்தையே இல்லை.
நீங்கள் ஒரு பத்திரிகையாளர், இல்லை நீங்கள் ஒரு பத்திரிகையாளர், நம்ம பத்திரிகை துறையில வந்து பயணிக்கிறீங்க.
நான் என்ன சொன்னேன், இல்லை நடுநிலைன்ற வார்த்தையே வந்து பார்த்தீங்கன்னா பேன் பண்ணும் முதல்ல அந்த வார்த்தையை.
ஸோ அதை தாண்டி ஒரு நடுநிலையாக நம்ம செயல்பட முடியும்.
நீங்கள் நியாயமான கருத்து கணிப்பு சொல்லணும். இந்த நடுநிலைன்றதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வலிக்காமல் உங்களுக்கும் வலிக்காமல் சொல்கிறேன்ற மாதிரி இருக்குது. அப்படி இல்லை.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நியாயமாக சொன்னேன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு தெளிவான அரசியல் பார்வை உள்ளவங்களுக்கு தெரியும். இந்த மூன்றாவது அணின்னு ஒன்று உருவானதே வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையான கூட்டணிகளுக்கு மாறான ஒரு அணி. அந்த அணி வந்து யாருடைய வாக்குகளை பிரிக்கணும்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்கன்னு கேட்டிங்கன்னா அதிமுக வாக்குகளை பிரிக்கணும்னு எதிர்பார்த்தாங்க. சரிங்களா? அது கிட்டத்தட்ட தெளிவாக நடந்துருச்சு. அதிமுக வாக்குகளை கணிசமான வாக்குகளை பிரிக்கிறாங்க.
ஓகே
சரிங்களா? இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இது யாருக்கு சாதகமாகும் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். அதிமுக வாக்குகளை சார்ந்து வந்து பிரித்தாங்கன்னா அது யாருக்கு சாதகமாகும்? திமுக சாதகமாயிட்டு இருக்கு. இதில் என்ன பெரிய கருத்து கணிப்பு நான் கேட்குறேன்? இதுக்கு மெனக்கட்டு கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லையா? எல்லாருக்கும் தெரியுமே. மூன்றாவது அணினா நல்லா தெரிஞ்சுங்க.
சார், எவ்வளோ கள செயற்பாட்டாளர்கள், ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாமே கிரவுண்ட் லெவலுக்கு போய் மக்கள்கிட்ட கருத்து கணிப்பை கேட்டு எழுதுறது எவ்வளோ பெரிய விஷயம்.
இங்கே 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 இருங்க, ஒரு ஒரு இங்கே இருங்க. இங்கே ஜெயலலிதாவோ இல்லை வந்து கவர்ச்சிகரமாக வந்து வாக்குகளை வந்து எடுக்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து கருணாநிதின்ற பெரிய ஆளுமைகள், ஜெயலலிதா ஆளுமைகளாக இல்லை. பரவலாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து கட்சிகள் தான். கட்சிகளுக்கு அந்த பூத் கமிட்டின்றது வந்து பார்த்திங்கன்னா வலிமையாக இருக்குது. அது அதிமுக இருக்குது, திமுகவுக்கும் இருக்குது. அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா ஜெயலலிதாவுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அந்த சலசலப்புகள் வந்து இப்போ தான் கொஞ்சம் ஓஞ்ச படம் இருக்குது. அது ஓஞ்ச படம் இல்லை, காஞ்ச படம் இல்லை, திருப்பி திருப்பி வந்து ஆகிட்டுருக்கு. இவங்களுடைய இந்த குரங்கு அப்பம் பங்குற கதை வந்து இந்த பார்த்துருக்கீங்க இல்லையா? அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிமுக வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து பண்ணுற இடத்துல வந்து பிஜேபி இருந்துக்கிட்டு அந்த கட்சியை வந்து பார்த்திங்கன்னா வந்து நசுக்கிக்கிட்டு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணாங்க. ஒரு கட்டத்தில் இப்போ வந்து ஒரு கிட்டத்தட்ட கிடச்சது வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்க்கு வந்து ஒரு பலாப்பழம் தான் கிடச்சிருக்கு. புரியுதுங்களா? இப்போ புரியுதுங்க. இங்கே வந்து கேட்டால் நீங்கள் மூன்றாவது அணி வந்து கிட்டத்தட்ட மக்கள் நல கூட்டணி எப்படி இருந்துச்சு 2017
சார் 2016 திருத்தம்.
16, சரிங்களா? மக்கள் நல கூட்டணி அந்த ஆமாம் 16 அந்த கூட்டணி மக்கள் நல கூட்டணி என்ன செஞ்சுது? ஜெயலலிதாவை மீண்டும் ஆட்சி அமைக்கிறதுக்கு தான் உதவுச்சு. விஜயகாந்த் முதலமைச்சர் ஆனாரா? வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ கூட ஜெயிக்க முடியல.
அவரே டெபாசிட் இழந்துட்டார்.
இப்போ புரியுதுங்களா? வாக்குகளை பிரிக்கிறது தான் பயன்படுச்சு. அதே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த இடத்துல யார் இருக்கிறாங்கன்னா இவங்க தான் இருக்கிறாங்க. யாருக்கு?
2006 மக்கள் நல கூட்டணி is equal to 2024 BJP கூட்டணி அப்படி எடுத்துக்கலாமா?
அவ்வளோதான், அவ்வளோதான். புரியுது? அப்படிதான் மக்கள் நல. இப்போ வேறு இந்த கூட்டணியோட என்ன சக்ஸஸ் என்ன சார் நான் கேட்குறேன். இதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்களே சொல்லுங்கள், பொன் ராதாகிருஷ்ணன் வந்து வலிமையாக அவர் வந்து ஜெயிப்பார் சொல்ல முடியுமா உங்களால்? அண்ணாமலை ஜெயிப்பார்னு சொல்ல முடியுமா உங்களால்?
இல்லை, கலை யதார்த்தம் வேறையாக தான் இருக்கு.
வேறு பெரிய இப்போ இருக்கிற இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், தேர்தல் களம் வேறு, பொது அரசியல் வேறு. பொது அரசியலில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 பேரை கூட்டி வச்சுக்கிட்டு கெக்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டு பேட்டி கொடுத்துட்டு போகிற விஷயம் இல்லை இது. அண்ணாமலை இப்போ அது உணரணும். தேர்தல் களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈரோட்டில்
இல்லை, இன்னைக்கு காலையில் போய் ஒரு முதியோர் இல்லத்தில் போய் அழுகுறாரு, துண்டை போட்டு துடைக்கிறாரு.
சார் என்ன சார் அவர் காட்டாத சீனா சார் இதெல்லாம்? சார் எம்ஜிஆர் காட்டிட்டார் சார் இந்த சீன். இதை நீங்கள் இன்னும் அந்த நடைபயணத்தெல்லாம் நீங்கள் அந்த காட்சியெலாம் பார்க்கலல்ல. இந்த ஆயாவை கட்டி பிடிக்கிறது, செருப்பு கொண்டு வந்து இவர்கிட்ட கொடுக்கறது, தச்சு கொண்டு வந்து கொடுக்குறது, என்ன என்ன இதெல்லாம் நம்ம சகோதரர் ராஜவேல் பண்ண வேலை இதெல்லாம்.
ஆமாம், அப்புறம் அந்த மனு குப்பை தொட்டியில் கிடக்குது.
சரிங்களா? நம்ம ஊடகவியலாளர்கள் பண்ண வேலை தான் இதெல்லாம். இதெல்லாம் சீனை கிரியேட் பண்ண இதெல்லாம் எம்ஜிஆர் இந்த படத்தை காட்டிட்டாரு, கலைஞர் காட்டியிருக்கிறாரு.
ஓகே
அவங்கெல்லாம் காட்டின படத்தை வந்து ரொம்ப தேஞ்சு போன ஒரு வந்து ரெக்கார்டை கொண்டு வந்து மறுபடியும் ஓட்டினா எப்படி சாரிங்க? இதெல்லாம் கடந்த காலத்தில் பார்த்துட்டோம்.
இந்த படத்தையெல்லாம் எப்பயோ பார்த்துட்டாங்க மக்கள்.
அதெல்லாம் பழைய சீன். இதெல்லாம் ஆயாவை கட்டி பிடிக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் கட்டி பிடிக்காத ஆயாவா நான் கேட்குறேன்.
ஓகே.
விஜயகாந்த் கூட பிடிச்சிருக்காரு, புரியுதுங்களா? இது நீ இன்றைக்கி புதுசாக இன்றைக்கி வந்துட்டு நேராக வந்துருக்கேன்னா நீங்கள் வந்து நீ வந்து அதுதான் நான் சொல்கிறேன்.
ஏழை ஜாதி படத்தில் கூட அந்த பாட்டுலாம் வரும்.
அதனால் இதெல்லாம் வந்து பழைய காட்சிகள். இதனால் மூலம் இதுதான் நீங்கள் வந்து என்ன அண்ணாமலைன்றது பெரிய ஒரு பிம்பமாக நீங்கள் நினச்சிக்கிறீங்க பார்க்குறவங்க எல்லாம். இப்போ என்னாச்சு தேர்தல் களத்தில் என்னாச்சு? இன்றைக்கி அங்கே அதிமுக சிங்கை ராமச்சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா முன்னிலை இருக்கிறார்.
கோவை
இன்னும் 2 நாள் இருக்குது. இன்னும் 2 நாள் என்ன நடக்கும்? இன்னும் 2 நாளில் வந்து பார்த்தா திமுக அதிமுகன்றது தான் அங்கே வந்து போட்டியாயிடும்.
விட்டமின் பாக்கல்
மூணாவது பார்த்தீங்கன்னா கலைமணி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கீழே வந்துடக்கூடாது. இவர் யார்?
யாரு சார்?
அண்ணாமலை.
அப்படி வந்தாருன்னா என்னதான் அவருக்கு பிரச்சனை?
இல்லை வரட்டுமே தானே, இல்லை அதுக்கு கீழே தள்ளிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது அவருக்கு தான் கவலை சார்.
ஏன் மூன்றாம் இடம் வந்தாதான் என்ன பிரச்சனை?
அவர் தான் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த சின்ன பிள்ளைங்களாம் இல்லை இந்த சின்ன பிள்ளைங்களாம் என்ன செய்யும் கேட்டால், நான் ஆட்டத்தை விட்டு நான் வெளியே போகிறேன்னு நினைக்கிறேன்.
ஒரு என்டிகே வந்து மூன்றாம் இடம் வந்தாதான் என்ன பிரச்சனை? ஓகே ஓகே.
தோக்கிற மாதிரி இருந்துச்சா இந்த சின்ன பிள்ளைங்களாம் உட்காந்து ஆடும்போது பார்த்துருப்பீங்க. என்னென்னு கேட்டால் தோக்கிற மாதிரி கேட்டால், அப்பா நான் கிளம்புறேன்ப்பா, நீங்கள் வந்து முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆமாம்,
இந்த சூரி கூட ஒரு படத்தில் சொல்லுவார், பரோட்டா சாப்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்து போகலான்னு சொல்லுவார்ல.
பரோட்டா சாப்பிடும் கோடு போடுறாரு.
இப்போ அண்ணாமலை நிலமை அப்படி தான் இருக்குது, கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. என்னென்னு கேட்டால் நான் முதல்ல இருந்து போகலாம். ஏன்னா எலெக்ஷனை கேன்சல் பண்ணால் அங்கே சந்தோஷப்படக்கூடிய யாருக்குன்னு கேட்டால் அது அண்ணாமலை தான் சந்தோஷப்படுவார் இங்கே கோயம்புத்தூரில்.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா அரசியலில் பரோட்டா சூரி ஆயிட்டாரா அண்ணாமலை?
அதுதான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப நுட்பமானவங்க. திமுக லாபியும் சரி, அண்ணா திமுக லாபியும் சரி. சார் திராவிட கட்சிகள் நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் 50க்கு போயிடுங்க, 50ல் 60க்கு போயிடுங்க.
ஓகே.
காங்கிரஸ் வந்து மிகப்பெரிய ஆளுமையாக இருந்துச்சு. அந்த காங்கிரஸ் ஆளுமையை மண்டியிட வச்சு மாறி மாறி கூட்டணி வைக்கிற அளவுக்கு கொண்டு வந்து இன்றைக்கி 10 சீட்டு கொடுத்துட்டு அந்த 10 சீட்டு வாங்கிட்டு ஒரு அரை கிலோ ஸ்வீட் எடுத்து வந்து கொடுக்குறாரு. யார் கொடுக்குறது?
ராகுல் காந்தி.
ராகுல் காந்தி. இப்போ புரியுதுங்களா திராவிட இயக்கத்தோட லாபி? அவங்கள நீங்கள் ஜெயிக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. மோடியோட நிலைமை என்ன ஆச்சு பார்த்தீங்களா? இந்த அண்ணாமலை நம்பனோட விளைவு
ஏன் அவர் தான் நாங்கள் ஜெயிச்சே தீருவோம், வளர்ந்த இந்தியா அப்படி இப்படின்னு அள்ளி வீசுறாரே.
நீங்கள் பார்த்தீங்கல்ல, கிட்டத்தட்ட அவர் வந்து இங்கெல்லாம் வந்து அதுதான் மண்ணுக்கேற்ற அரசியல் பண்ணலைன்றது. மண்ணுக்கேற்ற அரசியல் பண்ணலை.
இல்லை ரோடு ஷோ வெற்றின்னா சொல்கிறாங்க, என்னதான் நடக்குது?
எங்கே சார் வெற்றி? நீங்கள் வேற ஒன்று. இங்கே வெற்றி எங்கே? இவர் ஒரு பக்கம் நடந்து வந்துட்டு இருக்கிறாரு, அங்கெல்லாம் வந்து மக்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து கேலி கிண்டல், கொஞ்சம் நெஞ்ச மக்கள் வந்து கேலி கிண்டல் தான் பண்ணியிருந்தாங்க. ஒரு பிரதமர் சார்.
நிற்கிறவங்களே.
ஆமாம் சார், இப்போ புரியுங்களா? மண்ணுக்கேற்ற அரசியல் பண்ணல குகன். நம்ம ஏதோ சீரியஸாக இவங்களாம் வந்து நம்ம ஏதோ கிண்டல் பண்ண நினைக்கிறாங்க. ஒன்று சொன்னால் சிரிக்கக்கூடாதுல்ல? சிரிக்க மாட்டீங்களா?
நான் சிரிக்க மாட்டேன், நான் சிரிக்க மாட்டேன்.
சிரிக்காதீங்க. நீங்களும் யாரும் சிரிக்காதீங்க.
நீங்கள் சொல்கிறத பொறுத்து. இல்லை நீங்கள் சொல்கிறத பொறுத்து.
ஒரு 2 நாள் முன்னாடி ஒரு பார்த்த காட்சி நான் சொல்கிறேன்.
ஆ
நீங்களோட அந்த காட்சி பல தடவை பார்த்துருப்பீங்க, உங்கள் பகுதியிலோட பார்த்துருப்பீங்க.
ஆ சொல்லுங்கள்.
நான் வண்டியில் வந்துட்டுருக்கிறேன். சாலையில் அந்த ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாய் கழுத்தில் பெல்ட்டோட, நல்லா காஸ்ட்லி பெல்ட்டு, அந்த பெல்ட்டோட வந்து பார்த்தீங்கன்னா ஓரமாக வந்து, அதாவது ஓடவும் இல்லை நடக்கவும் இல்லை, அந்த மாதிரியான ஒரு வேகத்தில் போயிட்டுருக்கு.
ஓகே, ஒரு மெதுவான நடை.
ஆமாம், இந்த பக்கத்தில் ஒரு 10 நாய் பயங்கரமாக குலைக்குது அந்த நாயை பார்த்து. அது போகிற பக்கம் தான் இதுங்களும் கொஞ்சம் மூவ் பண்ணிகிட்டே இருக்குது. அது மெல்ல நடந்து போகுது. இதுங்க பார்த்து வந்து குலைச்சுன்னா இன்னொரு 10 நாய் அந்த பக்கம், இன்னொரு 10 நாய் அந்த பக்கம். இந்த நாய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயந்து பயப்படாமல் ஓடவும் முடியாமல் நடக்கவும் முடியாமல் அந்த ஓரம் போயிட்டே இருக்கு. நான் நடுவில் வண்டியில் போயிட்டுருக்கேன். அப்போது என்னதான பிரச்சனை? ஏன்னா நம்ம நாய்கிட்ட பேசி பழக்கம். என்னதானே பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். ஏன்டா அவன் பாட்டு அவன் பாட்டு ஓரமாக தானே போயின்னுக்குறான், என்னடா பிரச்சனைன்னு கேட்டால், இது உங்களுக்கு தெரியாது, இது ஏரியா பிரச்சனை, அவன் யாருன்னு தெரில, அவன் புதுசாக இருக்கிறான், அங்கேருந்து வரான், அவன் விட்டோம்னா நடு ரோட்டில் வருவான், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே எங்ககிட்ட வருவான், அப்படியே எங்ககிட்டே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் நான் இங்கேயே குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிடான்.
ஏன் ஏங்க
இது நம்ம எங்கள் மண் உரிமை, இது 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 எங்கள் மண், இது எங்கள் ஏரியா, இவன் யார், இவன் எங்கேருந்தோ வரான். இப்போ புரியுதுங்களா நான் சொல்கிறது? மக்கள் ஏன் வந்து கூடலை, மக்கள் ஏன் வெறுப்பு இருக்கிறன்னு கேட்டால், கிட்டத்தட்ட வந்து இந்த சைடில் இருக்க மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் அந்த ஒரு ஒரு கும்பலாக இருந்து குலைக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நாய்கள். அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா, இருங்க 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 இருங்க, நான் ஒரு உதாரணத்தை தான் சொல்கிறேன்.
ஏன் மக்களை வந்து ஒரு ஒரு என்னங்க அது நல்லாவா இருக்கு?
இது என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான் உண்மை சார்.
ஆ, மக்களை வந்து இது மாதிரி ஒரு விலங்கோட ஒப்பிடலாமா?
இங்கே அங்கே பெல்ட்டு கட்டின நாய் யாருன்னு கேட்டிங்கன்னா, நாயினா கேவலம் கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மோடியை உதாரணமாக எடுத்துக்கோங்க. இந்த சைடில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மக்களாக எடுத்துங்க. நாயின்னா கேவலம் கிடையாது, நன்றியுள்ள பிராணி தான். நீங்கள் மட்டமாக எடுத்துக்காதீங்க, கேவலமாக எடுத்துக்காதீங்க. இப்போ புரியுதுங்களா? நாய்களாலே முடியல சார். ரொம்ப நான் உணர்வுபூர்வமாக பேசுகிறேன் நான். நீங்கள் சிரிச்சா கூட சிரிங்க. நாய்களே ஏற்றுக்க மாட்டேங்குது. இவன் வேறு பகுதியிலேருந்து வரவன், பணக்காரனாக வேற தெரியுறான், அதிகாரத்தில் இருக்கிறவன் இருப்பான், யாரோ வந்து பெரிய குடும்பத்தில் வந்து வளர்த்துருக்காங்க. இவன் எதுக்கு இங்கே வரான்? இவன் வந்து வந்து காலப்போக்கில் இங்கேயே வந்து தங்கிட்டான்னா இது என் மண்ணுன்னுவான், என் குடும்பம் இங்கே தான் எல்லாம் நம்ம குடும்பத்தோடு அவன் கலந்துருவான், நம்ம வீட்டில் இருக்கிறவங்க யாருக்கும் பாதுகாப்பு இருக்காது, இவன் நம்மளை ஆள ஆரம்பிச்சிருவான், அதிகாரத்துக்கு வந்துடுவான், இவனை வந்து இப்படி தான் விரட்டணும், நாங்கள் இங்கே 10 பேர் விரட்டுறோம், ஏய் அந்த ஏரியாவில் நீங்கள் ஒரு 10 பேர் விரட்டுங்க, நீங்கள் அந்த மாதிரி. அதனால தான் மாவட்டம் மாவட்டமாக ஒரு ரோட் ஷோ நடத்தினாலும் மோடிக்கு கூட்டமே இல்லை. இப்போ புரியுதுங்களா? புரியுதுங்களா? இப்போ நாய்களாலே ஏற்றுக்க முடியாது சார்.
ஓகே,
இது என் மண்ணுன்னு, இது என்னுடைய மண், எனக்கான உரிமை இங்கே இருக்குது, இங்கே இருக்கிற குப்பைத்தொட்டிலேருந்து எல்லாமே எனக்கு சொந்தம். இவன் யார்? இவன் அப்படியே வரட்டும், அவன் அந்த ரோட்லேயே போயிட்டே இருக்குது, அது பாட்டு ஓடிட்டே இருக்குது. எவ்வளோ தூரம் தான் அங்கேயும் ஒரு 10, இன்னொரு 10 நாய், இன்னும் நான் போகிற வழியெல்லாம் பார்த்துருக்கிறேன்னு கேட்டால் எல்லாம் கத்தி கூச்சல் போட்டு எல்லாத்தையும் வர வச்சுச்சுங்க. இப்போ புரியுங்களா? நாயாலே முடியல சார், ஏற்றுக்க முடியல சார். வேற ஒரு பகுதியில் இருக்கிற நாய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதிக்கு வந்தால் ஏற்றுக்க மாட்டேங்குது இல்லை. இவன் எங்கே வந்து இங்கே எதுக்கு வரான்? இவன் இது என் இடம், இது இங்கே இருக்கிறது எல்லாமே எனக்கு சொந்தம், இங்கே இருக்க குப்பை தொட்டிலேருந்து எல்லாமே எனக்கு சொந்தம். நாயாலே முடியல, நம்மளால எப்படி முடியும்? நான் கேட்குறேன், எப்படி முடியும்?
சார் 1000 பிரச்சனை இருக்கட்டும் சார், சீமானுக்கு நமக்கும் 1000 பிரச்சனை இருக்கட்டும், உதயநிதி நமக்கும் 1000 பிரச்சனை இருக்கட்டும். நீ யார்? உனக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை. கொள்கை அளவில் நீ வேற ஆள். இங்கே திராவிடத்தை ஏற்றுப்போம், தமிழ் தேசத்தை ஏற்றுப்போம். நீ யார்? ஆரியம். உன்னுடைய கொள்கையை வேறு. உனக்கு எங்களுக்கும் மேட்சே ஆகாது. எந்த வகையிலும் மேட்ச் ஆகல. நீ அண்ணாமலை தூக்கி போட்டால் அண்ணாமலை ஒரு கோமாளி, கோமாளி சார் அவன். தப்பு தப்பாக கூட்டணி வச்சு இன்னைக்கு என்ன ஆச்சு? ஆரம்பித்த இடத்துல நிற்கிறீங்களா? இப்போ புரியுதுங்களா திராவிடம்னா என்னன்னு, தமிழ் தேசியம்னா என்னன்னு புரியுதுங்களா உங்களுக்கு?
இல்லை, கோவையிலிருந்து தான் அரசியல் மாற்றம் தொடங்கும் அப்படிங்கிறாரு
ஓ சார், இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசுகிற சீமானும் திராவிடமும் ரெண்டு தரப்புலையும் எதிர்க்கிற ஒரு ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா மோடி. இப்போ புரியுதுங்களா?
பாஜக.
இங்கே மண்ணுக்கேற்ற அரசியல் பண்ணணும். இந்த மண்ணுக்கான இந்த மண்ணை பற்றி பேசலாம். எங்கே சார் பேசுகிறான் அவன்? மொழிப்போர் தியாகிகளோட வந்து தியாகத்தை வந்து கொச்சப்படுத்துகிறான், பிஞ்சு செருப்புன்றான், பிஞ்சு செருப்புன்றான். இந்த லேட்டஸ்ட் எடுத்துங்க, போய் ஒன்றா போய் பாருங்கள்.
இல்லை, பார்த்தேன்.
லேட்டஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, என் உயிரே போனாலும் நீட்டை நீக்க மாட்டேன், நீட்டை நீக்க மாட்டேன்றான். அப்போ அனிதாவோட மரணம், இன்னும் எத்தனையோ குழந்தைங்க செத்து போயிட்டாங்களா, அதோடைய மரணம், அதுக்கு என்ன விட விட சொல்கிறான் கேளுங்க.
இல்லை, 20 பேரோட மரணத்துக்கு என்ன நீதி?
இப்போ புரியுதுங்களா? இப்போ புரியுதுங்களா? இப்போ புரியுதுங்களா? இவனுக்கு அதிகாரமே இல்லை. என்ன கேட்டால் நீட்டை நீக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உதயநிதிக்கு வந்து அதிகாரம் இல்லைன்னு சொன்ன பேசுனவங்க தானே எல்லாருமே. அவர் எப்படிங்க சொல்லலாம்? மத்திய அரசு முடிவு எடுக்கணும், இவர் வாக்கு கொடுத்துட்டு வந்தார் அப்படின்னா பேசுனாங்களா இல்லையா?
ஆமாம்.
உதயநிதியை பேசுனாங்களா இல்லையா?
ம்.
இப்போ இவருக்கு அண்ணாமலைக்கு என்ன அதிகாரம் இருக்குது? மாநில தலைவர் அவ்வளோதானே, பிரைம் மினிஸ்டர் இல்லையே, அதிகாரத்தில் ஒன்றும் இவர் இல்லையே. இவர் எப்படி சொல்கிறாரு உயிரே போனால் நீக்க மாட்டோன்னு? மோடி வந்தார்ல, அப்போ சொல்ல வச்சிருக்கணும்ல. இந்த மோடி பேசிடணுமா இல்லையா? நீட்டை நாங்கள் நீக்க மாட்டோம் சொல்லியிருக்கணும்ல. இப்போ புரியுதுங்களா எந்த இடத்துல என்ன பேசணும்னு தெரியலன்றது? ஒரு வார்த்தையா ரெண்டு வார்த்தையா? பத்திரிகையாளர் வந்து குரங்குன்னு நேற்று வரைக்கும் திட்டின்னு இருக்கிற பத்திரிகையாளனை, உங்களை நான் கூப்பிட்டேனான்னு கேட்குறேன். உங்களை நான் வர வச்சேனா? உங்களை நான் கூப்பிட்டேனா?
இல்லை, எங்கேயாவது ஒரு ரூபா வந்து நான் மக்களுக்கு கொடுத்தேன்னா கேளுங்கன்னாரு, அதனால செக் பண்ண போனாங்க.
சார் நான் சார் நம்ம தான் பார்த்தோமே சார், ஆரத்தி எடுக்கும்போது தூக்கி வந்து சோறு வந்ததெல்லாம் நம்ம பார்த்து தானே இருக்கிறோம். சொல்லுங்கள், ஆரத்தி கூட எடுக்கும்போது நீங்கள் வந்து 500 ரூபா நோட்டை வச்சு சொருவுற இல்லை, பார்த்துட்டு தானே இருந்தோம். அப்புறம் என்ன பின்ன முடிஞ்சு? நான் சொல்கிறேங்களே, இங்கே வந்து சார் முழுக்க முழுக்க அரசியல் கட்சியை பிழையாகவே நடத்துனது ரெண்டு பேர். ஒன்று வைகோ, நல்லவங்க கெட்டவங்கன்றதெல்லாம் வேறு. அரசியலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து எரர் ஃபுல்லாகவே கூட்டணிகளை மாறி மாறி தப்பு தப்பாக வச்சு ஆரம்பத்தில் வந்து இன்றைக்கி வரைக்கும் அது தப்பாக தான் போயிட்டுருக்கு. சரிங்களா? வைகோ நல்ல மனுஷனாக இருக்கலாம், ஆனால்
நிலைப்பாடு
நிலைப்பாடு வந்து பிழை. அதே தான் இங்கேயும். நீங்கள் இன்றைக்கி இல்லை, தலைகீழ குட்டிக்கரணம் போட்டால் தலைகீழ தண்ணி குடித்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாய் உதாரணம் சொன்ன பாருங்க, அதுதான். இங்கே மண்ணுக்கேற்ற அரசியல் பண்ணுறவங்க தான் நிற்பாங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மண் சார்ந்த அரசியல் வேணும்.
இப்போ நீங்கள் சொல்கிற பார்த்தா முதல்வர் அவர்கள் குறிப்பிட்டது போல எந்த காலத்துலேயும் பாஜக அங்கே வர முடியாது.
வாய்ப்பே இல்லை, வரவே வராது சார், வரவே வராது. ஏதோ மிஷினை நம்பி இருந்தீங்க, இப்போ மிஷின்லேயும் நீங்கள் கை வைக்க முடியாதுன்ற மாதிரி இருக்குது.
ஆமாம், இப்போ சுப்ரீம் கோர்ட்ல எல்லாம் கடுமையான உத்தரவுலாம் வரப்போகுது.
மிஷினில் நீங்கள் கை வைக்க முடியாது. அதனால் கண்டிப்பாக வந்து வாய்ப்பே இல்லை. சீமான் பாணியில் சொன்னால் வாய்ப்பில்லை ராசா, வாய்ப்பில்லை. 4வது இடத்துக்கு தான் போனோம். 4வது இடம் உங்களால் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் போச்சு. அவங்க ஏதோ அந்த ஏடிஎம் கிட்ட போயிட்டு ஒரு 4-5 சீட்டை, ஒரு 5 சீட்டை சார் வலிமையாக இருந்து என்ன சார் பண்ணுறது?
ஒரு வட மாவட்டத்தில் ஒரு வலிமையாக இருந்தாங்க.
வலிமையாக இருக்கிறவங்க ஏன் சார் வந்து பார்த்தீங்கன்னா சௌமியா அன்புமணி வந்து ஆதரித்து வந்து பார்த்தீங்கன்னா குடும்பமே போகுது, குழந்தை குட்டி நஞ்சாங் குஞ்சாலாம் எதுக்கு போகுது? நான் கேட்குறேன், கேட்டுறேன் நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சிகள் கேட்டுறேன் நாங்கள்.
ஏன் குடும்பத்தில் இருக்கவங்க குடும்ப உறுப்பினர்கள் வந்து ஏன் மக்கள்கிட்ட போய் வாக்கு கேட்கக்கூடாது என்ன?
நீங்கள் குடும்ப அரசியல் தான் எதிர்த்து தானே நீங்கள் அரசியலை ஆரம்பிச்சிங்க. நீங்கள் திராவிட இயக்கங்களுக்கு மாற்று அரசியல் எப்படி கொடுத்தீங்க? நீங்கள் எப்படி என்னன்னு சொல்லிட்டு வந்தீங்க? நீங்கள் என்ன சொல்லிட்டு வந்தீங்க? எல்லாருமே நான் கேட்குறேன் சார், திரும்ப நான் சொல்கிறேன், திராவிட இயக்கங்கள் வந்து ஒரு சாதனை, ஒரே சாதனை, ஒரே ஒரு கோட்டில் சொல்லிடலாம். ஒரே சாதனை கேட்டால் காங்கிரஸ் கட்சியை வந்து மண்ணை கவ வச்சு மண்டியிட வச்சாங்க 4 பெருந்தலைவர்கள், அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா. அவங்க பெரிய சாதனை அது.
ஓகே,
ஆனால் அந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்று அரசியல் தரம்னு சொல்லிட்டு உருவானவங்க தான் இவங்க எல்லாருமே. இவங்க எல்லாருமே
இப்போ கூட்டணியில் இருக்கவங்க எல்லாருமே.
பாட்டாளி மக்கள் கட்சி, விசிகா, இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற கட்சிகள் எல்லாமே கம்யூனிஸ்டுகளும் சேர்த்துக்கோங்க, எல்லாருமே மாற்று அரசியல் தரம்னு சொல்லிட்டு உருவானவங்க தான் இவங்க எல்லாருமே. கமலஹாசன் வரைக்கும் எடுத்துங்க, நீங்கள் சீமானந்த பட்டியல் கொண்டு வராதீங்க.
ஓகே,
ஆனால் இவங்க எல்லாரும் அவங்ககிட்ட தான் போய் ஒரு சீட்டுக்கு 2 சீட்டுக்கு போயிட்டு வந்து காலை நக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மை தானே சார்?
ஏன் இப்படிலாம் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க?
உண்மை சார், உண்மை தானே சார்? இது உண்மை தானே? இந்த நக்கல் அரசியலாம் யார் பேசுகிறாங்க? அன்புமணி பேசுறியா? இதுக்கு முன்னாடி பேசுறியா? விசிகால் திருமாவளவன் பேசவே இல்லையா? நக்கி பிழைக்கிறத பற்றிலாம் பேசவே இல்லையா? யார் இப்போ நாங்கள் மாற்று அரசியலை கொடுக்குறேன்னு தானே வந்தீங்க நீங்கள். உங்களோட நிலை என்னாச்சு இன்னைக்கு? திராவிட இப்போ யாரை எதிர்த்து சார் இவங்க அரசியல் கட்சி ஆரம்பித்தாங்க சொல்லுங்கள் சார்? காங்கிரஸ்யா, பிஜேபியா? திராவிட இயக்கங்கள் தான் நீங்கள் வலுவாக இருக்குது. அவங்கள தான், அவங்ககிட்ட தான் நீங்கள் ஒரு மாற்று அரசியல் தரணும்னு வந்தீங்க நீங்கள். அப்புறம் நீங்கள் என்ன ஆச்சு?
ஆமாம்,
உங்களுக்கு ஒரு சீட்டு 2 சீட்டுக்கு போய் மண்டிடுறீங்கல்ல.
இல்லை அன்புமணி தான் சொல்றாரு, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு நாங்கள் தனியாக தனித்து நின்று தமிழ்நாட்டில் கேம்பெயின் பண்ணோம், ஆனால் மக்கள் ஏற்றுக்கல, அதனால வந்து நாங்கள் திமுக அண்ணா திமுக கூட போக வேண்டியது தேவை இருக்குது அப்படிங்கிறாங்க.
ஏற்றுக்கல இல்லை, ஏற்றுக்கல இல்லை, ஏற்றுக்கல ஏற்றுக்கல. அப்போ நான் ஒரே ஒன்று கேட்குறேன், உங்களுக்கு எதுக்கு வாக்கு ஓட்டு போடணும்? அது சொல்லுங்கள், உங்களுக்கு எதுக்கு ஓட்டு போடணும்? ஏற்றுக்கல, ஃபெயிலியர் ஆகிட்டீங்கல்ல. நாங்கள் டைரெக்டாக அவங்களே போட்டு போகிறோம். நாங்கள் உங்களை வாழ்க கோஷம் போட்டு நீங்கள் போய் அவங்கள வாழ்கன்னு சொல்கிறத விட நாங்கள் டைரெக்டாக அவங்ககிட்டே போயிடுறோம். ஹோல்சேலர் டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து டாக்டர் கலைஞர் வாழ்க, இது மு.க. ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்லிடுறோம், எடப்பாடியார் வாழ்கன்னு சொல்லிடுறோம். உங்களுக்கு இது நடுவில் நீங்கள் எதுக்கு மீடியேட்டர் இதில்? நாங்கள் உங்கள்கிட்ட வாழ்க்கை சொல்லி அந்த வாழ்க்கை எடுத்து போய் நீங்கள் அங்கே எடுத்து போய் சேர்க்கறதுக்கு எதுக்கு இந்த புரோக்கர் வேலைன்னு கேட்குறேன் நான்.
ஏங்க இன்னைக்கு கூட்டணி பலத்தை தானே திமுகவும் அண்ணா திமுக விரும்புது.
கூட்டணி நான் கேட்குறேன், உங்களோட நோக்கம் என்ன சார்? உங்களோட நோக்கம் என்ன?
ஜெயிக்கிறதா நோக்கம்,
நீங்கள் என்ன சொல்லிட்டு வந்தீங்க?
மாற்று.
மாற்று அரசியல் தரீங்க, சமூக நீதியெல்லாம் பேசுனீங்க. உங்ககிட்டே சமூக நீதி இல்லைல்ல. சமூக நீதி இருந்தால் ஏன் சார் சௌமியா நிற்கிறாங்க?
சமூக நீதி இருந்தால் ஏன் திருமாவளவன் வந்து ரெண்டாவது தடவை நிற்கிறாரு, மூணாவது தடவை நிற்கிறாரு? அந்த கட்சியில் இன்னொருத்தர் கொடுத்துருப்பார்ல. நான் கேட்கறது புரியுதா உங்களுக்கு? சமூக நீதி சமத்துவம் உங்ககிட்டே இல்லைன்ற நான் இருந்து தான் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது தடவை அவரே நிற்கிறாரு? வேற யாருக்கா கொடுத்துருக்கலாம்ல சீட்டு. ரெண்டு தடவை நான் நின்ட்டேன்ப்பா, மூணாவது தடவை நீங்கள் வாங்க கட்சிக்காரங்க யாரும் நில்லுங்க சொல்லியிருக்கணும்ல. அதே மாதிரி அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா வேற ஆளே இல்லையா சௌமியாவை தவிர்த்து அந்த பாட்டாளி மக்கள் கட்சியில்? இப்போ புரியுதுங்களா? அங்கே சமூக நீதியே இல்லைன்ற நான்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொடுப்பதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.